ஶ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் சார்பில் கோயம்புத்தூர் விழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் ஒரு பகுதியாக ஞாயிறன்று கோவையின் கலாச்சாரத்தை கொண்டாடும் வகையிலும் இருநூற்றி இருபதாவது கோயம்புத்தூர் தினத்தை கொண்டாடும் வகையிலும் விழா வீதி எனும் பிரம்மாண்ட கலை நிகழ்ச்சி கோவை காந்திபுரம் பேருந்து நிலையம் எதிரே கிராஸ்கட் சாலையின் முன்பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி, ஶ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் திருமதி எஸ் மலர்விழி, அறங்காவலர் கே ஆதித்யா ஆகியோர் முன்னிலை துவக்கி வைத்தார். கோவை மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார், கோவை மாநகர காவல் ஆணையர் திரு பாலகிருஷ்ணன், கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன் மற்றும் கோவையின் பல்வேறு முக்கிய தொழில்துறை தலைவர்கள், பிரமுகர்கள் நிகழ்வில் கலந்து கொண்டனர். கோயம்புத்தூர் விழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் தலைவர் திரு அருண் செந்தில்நாதன், துணைத் தலைவர்கள் மிஸ் சௌமியா காயத்ரி, மிஸ் சரிதா லட்சுமி ஆகியோர் இந்த விழாவின் துவக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கிராஸ்கட் சாலையின் துவக்கத்தில் இருந்து இறுதி வரை கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதை இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் கண்டு களித்தனர். விழா வீதி நிகழ்ச்சி குறித்து திருமதி எஸ் மலர்விழி கூறுகையில், இன்று நடைபெறும் விழா வீதி நிகழ்வில் சென்னை சங்கமம் கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற நூற்றி ஐம்பது கலைஞர்களின் ஐந்து மற்றும் ஆறு விதமான இசை நடனங்கள், பல்வேறு கலை மற்றும் கலாச்சார சங்கங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் அதிகமான கலைஞர்களின் இசை நடன நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இது கோவையை கொண்டாடும் சிறப்பான நிகழ்வு என்றும் கூறினார். நிகழ்வில் கோவை ஆட்சியர் கிராந்திகுமார் பேசுகையில், கோவையின் வளர்ச்சிக்கு இங்குள்ள பல்வேறு சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் சிறப்பான பங்களிப்பை வழங்கியுள்ளனர். கோவை என்பது பல்வேறு கலாச்சாரங்கள் ஒன்று சேரும் சங்கமமாக உள்ளது என்றார். இந்த பன்முகத்தன்மையை கொண்டாடும்படி கோவை விழா நிகழ்ச்சி நடைபெறுகிறது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசுகையில், ஒரு பிரம்மாண்ட கலை நிகழ்ச்சி தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் நடைபெறுவது என்பது மிகச் சிறப்பான ஒன்று. இதற்கு பின்னால் உழைக்கும் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவிப்பதாக கூறினார். கோவை மக்களுக்கு என்றில்லாமல் கோவைக்கு வேலைக்காகவோ தொழில் துவங்கவோ யார் வந்தாலும் இந்த ஊர் அனைவருக்குமான ஊராக இருக்கிறது என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கோவையின் வளர்ச்சிக்காக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைய திட்டங்களை புனரமைத்தல், விளாங்குறிச்சி ஐடி பார்க், மாபெரும் பெரியார் நூலகம் மற்றும் அறிவியல் மையம், கிரிக்கெட் மைதானம், ஹாக்கி மைதானம் போன்றவற்றை கொடுத்துள்ளார் என்றார். விழா வீதி நிகழ்விற்கு கிராஸ்கட் சாலை பகுதி வியாபாரிகள் தங்களின் ஒத்துழைப்பை வழங்கினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கோயம்புத்தூர் விழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த விழாவின் பதினேழாவது பதிப்பான இந்த ஆண்டில் ஏற்கனவே டபுள் டக்கர் பேருந்து பயணம், பழங்காலத்து கார்களின் அணிவகுப்பு, பிரபல பாடகி ஜோனிதா காந்தியின் இசை கச்சேரி என்று பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று கோவையை திருவிழா நகராக மாற்றியுள்ளது. அடுத்து வரும் ஒரு வாரத்தில் ஓவிய வீதி, கோவை விழா, மாரத்தான், பிரம்மாண்ட உணவு திருவிழா என்று பல நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது.
இந்த விழா நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கின்ற அனைத்து பங்களிப்பாளர்களுக்கும் முதல் கண் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் ஒரு விழா சிறப்பாக நடைபெறுகிறது என்று சொன்னால் அது கோவை விழாவாக மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்கின்ற பொழுது சில ஆண்டுகள் நடத்திவிட்டு அது இடையிலே தடங்கள் ஏற்படும், அது தொடர்ச்சியாக நடைபெறாது. பிறகு சிலர் அதை முயற்சிப்பார்கள், ஆனால் கைவிடப்படும். அப்படி இல்லாமல் கோவை விழா கோவைக்கான ஒரு அடையாளமாக இங்கு தொடங்கப்பட்டு பதினேழாவது ஆண்டாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாக்குழுவை சார்ந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்தாரை வாழ வைக்கும் நாடு தமிழ்நாடு என்று சொல்வார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் கோவையை பொறுத்தவரை தொழில் செய்வதற்கு வந்தவர்களையும் வாழ வைத்திருக்கிறது, தொழில் தேடி வேலை வாய்ப்பை தேடி வந்தவர்களையும் வாழ வைத்திருக்கிறது கோவை. எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லாமல் சாதி மதங்களை கடந்து சமுதாயங்களை கடந்து அனைவரும் ஒன்றுபட்டு தொழில் முனைவோர்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமான ஒரு இடமாக கோவை திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த சிறப்பு வாய்ந்த மண்ணிலே, குறிப்பாக கோவையிலே இந்த பதினேழாவது ஆண்டு விழாவிலே பங்கெடுப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கோவையினுடைய வளர்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவருடைய பங்கு, அவருடைய திட்டங்கள் என்பது அளப்பரிய திட்டங்களாக தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் கோவைக்கு வருகை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோவை மாநகராட்சியினுடைய சாலைகளை புதுப்பிக்க வேண்டும் என்பதற்காக இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதிகளை கொடுத்து அந்த பணிகளை விரைவாக செய்ய வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். இங்கு பல்வேறு கல்வி நிறுவனங்கள் இருக்கின்றன. இந்த கல்வி நிறுவனங்களை பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக டைடல் பார்க் வளாகத்திலே புதிதாக அங்கே கட்டிடங்கள் கட்டுவதற்கான அறிவிப்புகளையும் வழங்கி அந்த பணிகளை விரைவாக தொடங்க இருக்கின்றார்கள். கோவையினுடைய மற்றும் ஒரு அடையாளமாக மிக பிரம்மாண்டமாக ஏழு மாடி கட்டிடமாக அமைய இருக்கின்றன பெரியார் நூலகம். அந்த நூலகத்திற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டி அந்த பணியினை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள்.
பொதுவாக போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குமாக அந்த நூலகம் மிக பிரம்மாண்டமாக கோவையினுடைய அடையாளமாக அந்த நூலகத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வடிவமைத்து பணிகளை தொடங்கி இருக்கின்றார்கள். இன்னும் ஏராளமான திட்டங்களை கோவைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். மாண்பு முதலமைச்சருடைய வழியில் துணை முதலமைச்சர் அவர்களும் கோவைக்கு ஏறத்தாழ ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலே ஹாக்கி விளையாட்டு மைதானத்திற்கான பணிகளை தொடங்குவதற்கு நிதிகளையும் கொடுத்து விரைவில் அந்த பணிகளையும் தொடங்கி இருக்கின்றார்கள். நாம் கிரிக்கெட் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் சென்னைக்கு செல்ல வேண்டும். அதை அடுத்து கோவையில் மிக பிரம்மாண்டமான ஒரு கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான அறிவிப்புகளையும் வெளியிட்டு தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட அறிவிப்பு என்று இல்லாமல் தேர்தல் முடிந்தவுடன் உடனடியாக அந்த பணிகளை தொடங்குவதற்கான உத்தரவுகளை கொடுத்து அந்த பணிகள் இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கின்றன. எனவே வளர்ச்சி என்பது மாவட்டத்தினுடைய வளர்ச்சியாக இல்லாமல் கோவையினுடைய வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியாக இங்கு மிக பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்றன. எனவே கோவையினுடைய வளர்ச்சிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இன்னும் தேவையான திட்டங்களை தொடர்ந்து வழங்குவார்கள் என்ற உறுதியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, கோவை விழா என்பது பல்வேறு கல்வி நிறுவனங்கள் இருந்தாலும் கூட கல்வி கற்பிப்பது மட்டுமல்ல, மருத்துவத்தினுடைய தலைநகராக கோவை மிக சிறப்பாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் வெட்கிரைண்டர் தயாரிக்கக்கூடிய தொழில் அமைப்பாகவும் இங்கே இன்னும் பல்வேறு தொழில்களை முன்னெடுக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான தொழில் வளர்ச்சி பெற்ற மாநகராக கோவை சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த வளர்ச்சியில் நிச்சயமாக இன்னும் என்ன தேவைகள் இருக்கிறதோ அதை முழுமையாக அரசு நிறைவேற்றும் என்ற உறுதியை சொல்லி இந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக எழுச்சியாக ஏற்பாடு செய்திருக்கின்ற கோவை விழாக்குழுவை சார்ந்திருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எனது நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்து விழா வெற்றியடைய வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.